ஒரு வீதியில் ஒரு வீதியின்றி மனிதன் சுவரின் மேல் அமைதியாக அமர்ந்திருந்தான். அந்த நேரத்தில் ஒரு கார் வேகமாக அவனை கடந்து சென்றது. சில நிமிடங்கள் கழித்து அதே கார் மறுபடியும் ரிவர்ஸாக வந்து அவன் அருகில் நின்றது. அந்த காரிலிருந்து ஒரு அழகான பெண் இறங்கி அவன் பக்கம் வந்தாள். அவள் அவனை பார்த்ததும் அவன் சாப்பிட்டாரா என்று கேட்டாள். அதிர்ச்சியில் இருந்த அந்த மனிதன் இன்னும் சாப்பிடவில்லை என்று பதில் சொன்னான். அவள் அவனை கவனித்து அவன் முகத்தில் தெரியும் சோகத்தை பார்த்து ஏன் இப்படி இருக்கிறார் என்று எண்ணினாள். அவளுக்கு அவனுடன் பேச வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. அவனுடன் நேரம் செலவிட விரும்பி அவனை தனது காரில் அழைத்து நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம் என்ற எண்ணத்தோடு அழைத்துச் சென்றாள். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்ட பையன் அவளுடன் காரில் பயணம் செய்தான். அவள் அவனை பெரிய அழகான மாளிகைக்கு அழைத்துச் சென்றாள். அந்த வீட்டின் அழகு அவனை ஆச்சரியப்பட வைத்தது. வீட்டுக்குள் சென்றதும் அவள் மகிழ்ச்சியுடன் அவனை வரவேற்று அவனுக்கு சாப்பாடு வழங்கினாள். பல நாட்களுக்கு பிறகு மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் அவன் சாப்பிட்டான். சில நேரம் கழித்து அந்த பெண் ஒரு அழகான உடையில் வந்து அவன் பக்கத்தில் அமைதியாக அமர்ந்தாள். பின்னர் அவள் அவனிடம் இடம் கொடுக்க சொல்லி அவன் அருகில் படுத்துக்கொண்டாள். அவன் நாணத்துடன் மெதுவாக இடம் மாற்றும் போது திடீரென கீழே விழுந்து அழுக்கு வாய்க்காலில் விழுந்தான். அந்த அதிர்ச்சி தரும் தருணத்தில் அவன் கண்கள் திறந்தன. எல்லாமே ஒரு கனவு என்பதை உணர்ந்து சிரிப்புடன் அவன் மீண்டும் வாழ்க்கையை எதிர்கொள்ளத் தொடங்கினான்.